வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வாழைத்தண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதை விட பொடிசாக நறுக்கணும். எனக்கு இவ்வளோதான் நறுக்க முடிஞ்சது, நறுக்கியிருக்கேன். அப்புறம் வாழைத்தண்டு கூட தட்டைப்பயிர் போட்டு ஒரு கூட்டு மாதிரி சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சிக்கிற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்காக வெங்காயம் தக்காளி வணக்கிட்டு இருக்குது. வெங்காயம் தக்காளி வணங்கிக்கிட்டே இருக்குதுங்க. அதில் வந்து இந்த இப்போது வாழைத்தண்டை போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டுக்கும் தட்டைப்பயிருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சியும் சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்டுக்கலாம். வேறு ஏதாவது குழம்பு இருந்துச்சுன்னா கூட்டு மாதிரி தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் வணக்கி விட்டு அதில் வந்து இந்த வாழைத்தண்டை போட்டிருக்கேன். இப்போது அது கூடவே நம்ம தட்டைப்பயிரும் போட்டு இப்போ வணக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு ஒரு விசில் வைக்க போகிறோம். விசில்னால் ஒரு ரெண்டு விசில் வச்சா, மூணு விசில் வச்சா போதும் ரெண்டுத்துக்குமே. இது முதல்ல நம்ம தாளித்து விட்டதுனால நமக்கு திரும்ப தாளிக்க வேண்டியதில்லை. இது கூட தட்டைப்பயிரும் போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் வச்சோம்னா போதும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகா பொடி, இங்கே பாருங்க மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க மிளகா பொடி.
அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோவா நான் மஞ்சள் பொடி யூஸ் பண்ண மாட்டேங்க, ஒரு அளவாக தான் போடுவேன். எனக்கு மஞ்சள் பொடி அவ்வளோவா பிடிக்காது. அப்புறம் இது வந்து வெறும் மிளகா பொடி. எப்பயுமே வெறும் மிளகா பொடி கொஞ்சம் போடுவேன் எல்லாத்துக்கும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க உப்பு எப்பயுமே கையில் தான் போடுவேன். அப்போ அதுவும் இல்லாமல் நான் கல் உப்பு தான் போடுவேன் எப்போவுமே. சால்ட்டு எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவேன், அது குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி 3 விசில் வச்சா நமக்கு கூட்டு ரெடி. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.